பாதம் பாதம் கமலாலயம் யம் சாயப்பா மேல் நம்பிக்கையும் பற்றம் கொண்டு அவரை வணங்கி வரும் சாய்பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எல்லாம் உங்களுக்கு அருள் புரிவார் அமுத மொழியை கேட்போமா அன்பு குழந்தையே இப்போது நேரம் இன்று நீ கேட்கும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் உள்ளத்துக்குள் புதிய சாமர்த்தியத்தை ஊட்டும் நீ சந்தித்த வழி உறந்த இடர்பாடுகள் தவித்த காலங்கள் இவை அனைத்தும் முடிவடைந்து விட்டன இனி உன் வாழ்வில் மாறுதல் ஆரம்பிக்கிறது ஒரு சாதாரண மாற்றம் அல்ல உன்னையே வியக்க வைக்கும் மாற்றம் உன் கண்ணீருக்கு காரணமான நாட்கள் இனி திரும்பவே மாட்டாது நீ தனிமையில் அழுத நாட்கள் உன் வேண்டுதல்கள் பதில் இன்றி தொலைந்த நாட்கள் வாழ்க்கை செல்லும் வழி இல்லாமல் உணர்ந்த வேளைகள் அவை அனைத்தும் ஒரு காலத்துக்குரியது இனி அந்த காலம் திரும்பாது அது ஒரு பயண பாதைதான் ஆனால் அதன் முகவரி மாறிவிட்டது அந்த முகவரி வெற்றி அந்த முகவரி அமைதி அந்த முகவரி அதிர்ஷ்ட வாழ்வு நீ இப்போது ஒரு புது பருவத்தில் நுழைகிறாய் புத்தம் புதிய காலம் என்பது உன் பழைய வாழ்க்கையை மறந்து போகும் அளவிற்கு நன்மைகளை தரும் நீ எதிர்பார்க்காத தருணங்களில் வாய்ப்புகள் வரும் நீ தயங்கும் இடங்களில் துணிவு வந்து நிற்கும் நீ தவித்து போன தேவைகள் ஏனெனில் இப்போது நீ பாபா பார்வையில் பார்வை மட்டுமல்ல உன் கைப்பிடியை நானே பிடித்துள்ளேன் உன் வாழ்க்கையின் தடைகள் தகர்ந்து போகும் முன்பிருந்த தடைகள் இனி இல்லை முன்பிருந்த பயங்கள் இனி அடங்கிவிடும் நீ எங்கிருந்து வந்தாய் என்பது முக்கியமில்லை இனி நீ எங்கு செல்வது என்பதே முக்கியம் அந்த அந்த இடம் இடம் வெற்றி நிம்மதி நீ அருள் இப்போது உன் வீட்டை நுழைகிறது நீ பிரார்த்தித்த அந்த குழந்தை வரம் நீ நோக்கிய பொது வீட்டின் கனவு நீ நம்பிக்கையுடன் காத்த அந்த வேலை வாய்ப்பு இவை அனைத்தும் இப்போது உன் வாசலை நோக்கி வருகின்றன ஏனெனில் பாபா உன் மனதில் உள்ளதை புரிந்து கொண்டேன் எழுதப்படாத சிந்தனைகள் வெளிக்கொடுக்காத வேண்டுதல்கள் இவை அனைத்தும் என் கண்ணில் தெரிந்திருக்கின்றன அதற்கே நான் இன்று பதில் சொல்கிறேன் பேசாமல் காத்திருந்த உன் பிரார்த்தனைகள் இனி உரையாடலாக மாறும் பாபா வாக்கு இனி உன் வாழ்வு வளர்ச்சி மட்டுமே நீ பயணிக்க வேண்டிய பாதை தடையற்ற பாதை நீ தொட வேண்டிய வேண்டிய செயல் செயல் பரிசளிக்கும் நீ நீ வாழ வாழ்க்கை பக்தியும் செல்வமும் நிரம்பிய வாழ்வு எதையும் என் மீது விட்டுவை பக்தியுடன் நடந்தால் நான் செல்வமுடன் வழி நடத்துவேன் இது ஒரு புது பிறவி போல துவங்கும் நீ பழைய பிழைகளை எண்ண வேண்டாம் அவை அனுபவம் நீ கடந்த கால வழிகளை மறக்க வேண்டாம் அவை வலிமை நீ இப்போது ஆரம்பிக்கிறாய் என்ற உணர்வோடு வாழவும் நீ பணக்காரனாக வாழ்வாய் நீ மன நிம்மதியுடன் இருப்பாய் நீ எதை நினைத்தாலும் அதுவே நடக்கும் நீ பேசுவதற்கு முன்னரே அருளாக முடிவுகள் வரக்கூடும் பாபா உனக்காக ஒரு புது கதவை திறக்கிறேன் இது ஒரு வாக்கு அல்ல நேரடியாக நான் திறக்கும் அருளின் கதவாகும் அந்த கதவிற்குள் நுறைய தயாராகிவிடு கதவுக்குள் உள்ள வெற்றி வளம் நிம்மதி இவை அனைத்தும் உனக்கே உரியது நீ இனி திரும்பி பார்ப்பது இல்லை பார்த்து பயந்த பாதைகள் இல்லை சோர்ந்த காலங்கள் இல்லை நம்பிக்கையை இழந்த காட்சிகள் இல்லை இனி உன் வாழ்வில் இருக்கும் ஒன்று மட்டும் அதுதான் பாபா நீ என் பிள்ளை போதும் நீ எப்போதும் அமைதியுடன் அமைய வேண்டும் என்று மற்றவர்களை போல நான் வாழ வேண்டும் என்று ஒரு சின்ன வீட்டில் சந்தோஷமாக இருப்பதற்கான ஆசையை நீ மனதுக்குள் அடக்கி வைத்திருந்தாய் ஆனால் அதை வெளியே கூறாமல் ஏனெனில் அதை சொல்லும் நேரங்களிலேயே யாரோ ஒருவரின் வார்த்தைகள் உன்னை பின் செலுத்தியது பல நேரங்களில் நீ எடுத்த நம்பிக்கை முடிவுகள் பயத்தால் நிலை பெறவில்லை முழுமையாக கேட்டேன் நீ நினைத்தது இப்போது நடக்க போகிறது நீ பேசும் வார்த்தைகள் உண்மை மாற போகின்றன நீ எழும் காலை ஒவ்வொரு நாளும் புதிய நம்பிக்கையோடு நிறையப் போகின்றது நீ தொடும் செயல்கள் அனைத்தும் சிறக்க போகின்றன நீ என்னிடம் நாடி வந்ததற்கே என் ஆசீர்வாதம் உன் மீது விழுந்து விட்டது உன் வாழ்க்கையின் அனைத்து விருப்பங்களும் இன்று முதல் மேன்மை பெற தொடங்கும் நீ யோசித்த ஒவ்வொரு விஷயமும் ஒன்று ஒன்றாக நடக்க தொடங்கும் ஆரம்பத்தில் அது சிறிய சுவையாக தோன்றலாம் ஆனால் நாளடைவில் அதுவே உன்னை பூரணமாக மாற்றும் அது பாபாவின் வாக்கு சொன்ன நம்பிக்கை செய்த வார்த்தைகள் இனி உன்னை கட்டுப்படுத்த முடியாது ஏனெனில் உன் உள்ளம் தற்போது என் அருளின் சாயலில் இருக்கிறது நீ எதையும் இழக்கவில்லை உன் நம்பிக்கையோடு நீ தொடர்ந்ததற்காக இப்போது வாழ்க்கை உனக்காகவே திரும்பி வருகிறது நீ விரும்பிய அந்த அந்த வாய்ப்பு நீ நீ கேட்ட நிம்மதியான குடும்ப வாழ்க்கை பிரார்த்தித்த செல்வமும் உயர்வும் அனைத்தும் உனக்கு தக்க நேரத்தில் வழங்கப்படுகின்றன நீ கேட்ட நேரத்தில் வராமல் இருந்தது என் திட்டத்தில் இருந்தது ஏனெனில் நீ வலிமை பெற வேண்டும் தெளிவு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த தாமதம் இப்போது அந்த தாமதம் முடிவுக்கு வந்துவிட்டது வாழ்க்கை உன் பக்கம் திரும்பியது அதன் பிறகு யாரும் உன்னை தடுக்க முடியாது யாரும் உன் வழியை மூட முடியாது யாரும் உன் கனவுகளை கலைக்க முடியாது ஏனெனில் நீ பாபாவின் கீழ் நினைக்கிறாய் நீ நினைத்தது இப்போது நடக்க போகிறது நீ பேசும் வார்த்தைகள் உண்மை மாற போகின்றன நீ எழும் காலை ஒவ்வொரு நாளும் புதிய நம்பிக்கையோடு நிறைய போகின்றது நீ தொடும் செயல்கள் அனைத்தும் சிற போகின்றன நீ தவிர்க்க நினைத்த பிள்ளைகள் இனி உன் வழியில் வராது ஏனெனில் நீ கலந்து வந்த பாதை உனக்கு தன்னம்பிக்கையையும் விவேகத்தையும் வளர்த்து விட்டது நீ இப்போது பயப்படாமல் புதியதை கொடமாட்டாய் நீ தைரியமாக நனக்க கற்றுக் கொண்டிருக்கிறாய் நீ யாரை நம்ப வேண்டும் என்றும் யாரை விட வேண்டும் என்றும் தெளிவு பெற்றிருக்கிறாய் இதுவே உனது முதன்மையான வெற்றி இந்த வெற்றியின் மேல் வெற்றிதான் இனி வரும் நீ சிந்தித்த வாய்ப்பு வரும் நீ மனதுக்குள் எண்ணும் நேரமே அதற்கான பாதை திறக்கப்படும் நீ விரும்பும் காரியத்திற்கு இடையூறுகள் இனி வராது இவை பாபா சொல்கிற உறுதியான உண்மைகள் நீ வாழ நினைக்கும் வாழ்க்கை இனி வெறுமனே கனவாக இருக்காது அதில் நனவாக மாறும் ஜூட் நீ நினைத்தது போலவே வாழ்க்கை அமைவது ஒரு மகத்தான தருணம் அந்த தருணம் தற்போது உன் அருகில் வந்து நிற்கிறது அந்த தருணத்தை வரவேற்க தயாரா உனது உள்ளத்தில் இன்னும் ஒரு சின்ன சந்தேகம் இருந்தாலும் அதை என்னிடம் ஒப்படை ஏனெனில் சந்தேகம் என்பது நம்பிக்கையை மங்க செய்யும் ஆனால் நம்பிக்கை என்பது அருள் நிலவுவதற்கான கதவுதான் நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் இனி வலுவானதாக அமையும் முயற்சிக்கு போன்ற வெற்றிகள் உன்னை சுற்றி வருகின்றன அவற்றை நீ நம்பிக்கையோடு ஏற்க வேண்டும் நீ பல நாட்களாக காத்திருந்தாய் என் பாபா என்னிடம் பதில் தரவில்லை என்று உனக்கு பல முறை தோன்றியிருக்கும் ஆனால் அதற்கான பதில் இன்று உன் முன்னால் நிகழ்கிறது அந்த பதில் ஒன்று அல்ல பல நன்மைகள் ஒன்றாக சேர்ந்து நிகழும் நிகழ்வாக இருக்க போகிறது இது ஒரு ஆனால் தொடங்கும் உன் வாழ்க்கை புதிய ரீதியில் நகரும் உன் மனதில் இருந்த எல்லா பாரங்களும் இறங்கிவிடும் நீ ஒருபோதும் உணராத ஒரு சாந்தியும் இப்போது உன் உள்ளத்தை நிரப்பும் உன் வாழ்க்கையின் சிறந்த நாட்கள் இனி வரவிருக்கின்றன அல்ல ஏற்கனவே ஆரம்பித்து விட்டன இன்று நீ என்னிடம் இந்த வார்த்தைகளை கேட்கிறாய் என்பதே அந்த சிறந்த நாளின் ஆரம்பம் பிறர் உன்னை மதிக்காத நாட்கள் முடிவடைந்தன ஜூட் இப்போது அவர்கள் உன்னை பின்தொடர்கிறார்கள் ஜூட் உன் மேலான நிலையை நோக்கி அவர்கள் பார்வை திரும்புகிறது நீ பேசும் வார்த்தைகளை கேட்க அவர்கள் சிந்திக்கின்றனர் ஏனெனில் நீ சொல்வது அனுபவத்தோடும் உண்மையோடும் கூடியது இந்த நிலையே நீ பாபாவிடத்தில் தான் பெற்றாயு இது உன்னுடைய மன உறுதியின் பரிசு இது நீ என்னிடம் காட்டிய பக்தியின் பரிசு என் பிள்ளையே இனி நீ நினைக்கும் அனைத்தும் நடைபெறும் இப்போது நீ தைரியமாக நடக்கவும் நம்பிக்கையோடு வாழவும் தயார் உன் வாழ்க்கை முழுமையாக மாறிவிட்டது ஆனால் இது ஆரம்பமே இன்னும் நீ பல நன்மைகளைப் பெறப் போகிறாய் இன்னும் நீ பார்க்காத பல சிரிப்புகளும் சந்தோஷங்களும் உன் வாழ்க்கையில் மலரப் போகின்றன நீ தற்போது அனுபவிக்க இருக்கும் இன்பம் என்பது உனக்கே உரித்தான பரிசு அதை முழுமையாக அனுபவிக்க தயாராகவும் ஏனெனில் நீ அதை பெற தகுதியானவன் இப்போது உன் வாழ்க்கையில் பிறகு கட்டுப்பாடு இல்லை உன் கடந்த கால வரலாறு முக்கியமல்ல உன்னுடைய பாபாவிடம் வைத்த நம்பிக்கையால் இன்று உன்னுடைய வருங்காலம் உருவாகிறது நீ இனிமேல் ஒரு புதிய மனிதராக வாழப்போகிறாய் இருந்த எண்ணங்களை இப்போது சுமை இல்லாத துடிப்பாக போகிறாய் நீ விழித்திருக்கும் ஒவ்வொரு நாளும் வெற்றியுடன் அமைய போகிறது இதுவே பாபாவின் வாக்கு பாபா சொல்வது எப்போதும் நிகழும் பாபாவின் வாக்கு என்பது மாற்றமற்ற உண்மை நீ நினைத்தது நிறைவேறும் காலம் இப்போது உன் கையில் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை